Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அறிந்ததை செய்யுங்கள், அதிசயங்களை காண்பீர்கள். ஆதார வசனம் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். யோபு நெடுநாள் இருந்து பூரண வயது உள்ளவனாய் மரித்தான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது அற்பமாய் சொற்பமாய் அல்லங்க. ஏதோ ஒன்றை தூக்கி எறிந்துவிட்டு போகிறவர் அல்ல. போகிற போக்கில் போதும் எனக்கு. இது மனிதர்கள் எவ்வளவு நிறைவாய் உயர்ந்ததாய் சிறந்ததாய் கொடுக்க வேண்டுமோ அப்படி கொடுப்பார். அது அவர் திட்டத்தில் இருக்கிறது. நீங்கள் சாதாரணமானவர்களாக இருக்கலாம், ஆனால் அவருடைய ஆசீர்வாதம் சாதாரணமானதல்ல. அவர் பெரியவர், வல்லவர், வல்லவருடைய பிள்ளை, நீர் நல்லவருடைய பிள்ளை. உங்களை பார்த்து நீங்கள் இப்படி சொல்லிக் கொள்ளுங்கள், எனக்கு என்று தகுதி ஏதும் இல்லை, ஆனால் நான் இப்படித்தான் அறிமுகம் ஆவேன். நான் நல்லவருடைய பிள்ளை, நான் வல்லவருடைய பிள்ளை, நான் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளை என்று சொல்ல வேண்டும். நீங்கள் தைரியமாக சொல்ல வேண்டும், உணர்ந்து சொல்ல வேண்டும், அனுபவித்து சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. நமக்கு இப்படி கேட்க வேண்டும் என்று கூட தெரியாது. அதனால் தான் சொன்னால் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்கள் அவர் செய்கிறார் என்று யோபு முப்பத்தி ஏழு அஞ்சு. இதைத்தான் எபேசியர் மூணு இருபதில் ஆவியானவர் பதிவு செய்துள்ளார். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே செய்வார். அல்லேலூயா. இத்தனை கர்த்தர் சொன்னாலும் நாம் துள்ளி குதித்து அல்லேலூயா என்று சொல்ல தயங்குகிறோம். காரணம், இதுவரை ஒன்றையும் காணலையே, அடையாளமும் இல்லையே என்று நம் விசுவாசம் கொழுந்துவிட்டு எரிவதற்கு ஏதோ ஒன்றை காண விரும்புகிறோம், பற்றி கொள்ள விரும்புகிறோம், தேடுகிறோம். அடையாளம் கிடைத்தால் நல்லது. கிதியோனுக்கு போல, எசேக்கியா ராஜாவுக்கு போல, ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பத்து பதினொன்று எசேக்கியா ராஜாவுக்கு கொடுத்த அடையாளம். ஆண்டவருடைய வாக்கிற்கு சப்போர்ட் பண்ண, என்டோஸ் பண்ண ஏதும் தேவையில்லை. அவர் உண்மையுள்ளவர், சத்தியமுள்ளவர். அதுபோலவே அவர் வாக்கும் உண்மையுள்ளது, சத்தியம் நிறைவேறியே தீரும். அப்பழுக்கற்றது பரிசுத்த வாக்குத்தத்தம். இயேசு உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது. உன் விசுவாசம் பெரிது, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று நம்முடைய விசுவாசத்தை தான் உயர்த்தி பேசினார், மகிமைப்படுத்தினார். அவர் நமக்கு ஒரு மகிமை கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் அது நம்முடைய விசுவாசத்தை தான் மகிமைப்படுத்தி கொடுப்பார். யோபுவின் சரித்திரம்தான் முதல் சரித்திரம் புஸ்தகம் என்கிறார்கள். அவனுக்கு எந்த பிரமாணமும் தெரியாது, எந்த சாட்சியாகவும் இல்லை, வேதமும் இல்லை, ஆபிரகாம் தெரியாது, எதுவும் தெரியாது, எந்த வாக்கும் தேவன் கொடுத்ததாக இல்லை. ஆனால் அவனுக்குள் இருக்கும் உள் உணர்வு, ஆவி அவனை அறிக்கை செய்ய வைத்தது. சகலத்தை இழந்து ரோட்டுக்கு தெருவுக்கு வந்து விட்டான். இப்படி வந்துவிட்ட சமயத்தை ஆரம்பத்தில் தான் பிறந்த நாளை சபித்தாலும் பின்பு சுதாரித்து கொண்டான். அவனும் மனிதன் தானே, நம்ம எத்தனை முறை சபிக்கிறோம்.
தான் இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கப்பட போகிறேன் என்று அவன் அறிக்கை செய்யவில்லை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னான். கடைசி நாளில் நான் காண்பேன், நானே காண்பேன் என்றான். யோபு பத்தொன்பது இருபத்தஞ்சு. இப்படித்தான் அறிக்கை செய்தான். ஆனால் கர்த்தரோ அவனை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து இந்த பூமியிலே வாழ அனுமதி கொடுத்து நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். யோபு நாற்பத்தி ரெண்டு பதினாறு. யோபுடைய சரித்திரம் என்றே கர்த்தர் அவனை என்றென்று சாட்சியாக வைத்தார். அப்படி நீங்கள் ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து தேவ பயத்தோடு உங்களுக்கு உணர்த்தப்பட்டதை செய்து கொண்டிருங்கள், செய்து கொண்டிருங்கள். செயல் வேண்டும். சோம்பேறியாக இருக்கக்கூடாது, படுத்திருக்கக்கூடாது. எனக்கு ஒன்று நடக்கலையே, எனக்கு ஒன்று நடக்க, படுத்திருந்தால் நடக்கவே நடக்காது. அந்த முப்பத்தெட்டு வருஷமாக பாடுள்ளவன் அந்த பெதஸ்தா குளத்தில் படுத்திருந்தான் அல்லவா, யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு ஒரு இன்ச்சா நகர்ந்து நகர்ந்து போயிருந்தா கூட தேவதூதன் வந்து கலக்கும்போது டப்புன்னு விழுந்திருக்கலாமே. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்திருந்தா கூட அவன் செய்யலையே. ஆனால் பரிதாபப்பட்டு ஆண்டவரே போய் அவனை எழுப்ப வைத்தார். உங்களையும் பல தலைமுறைகளை காண வைப்பார். விசுவாசத்தில் உறுதியாய் நிலையில் இருப்பதற்கு ஏதோ ஒன்றை தேடாதீர்கள், தேடாதீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கும் அந்த கடுகு விதையில விசுவாசமே உங்களுக்கு போதுமானது. இதை வெளியே பேச்சிலே செயலிலே காண்பிக்க காண்பிக்க அது பெருகும். அதை நீங்க தான் பெருக்க வேண்டும். மலையை பெயர்க்கத்தக்க அளவு விசுவாசம் உங்களுக்குள்ளே பெருகும். நீங்கள் அதை செயல்படுத்தும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய பங்கை பகுதியை கருத்தோடு முழு பலத்தோடு செய்யுங்கள், அர்ப்பணத்தோடு செய்யுங்கள், ஆயத்தமாயிருங்கள். இன்னைக்கு நான் செய்து முடித்து விட்டேனப்பா, நாளைக்கு என்ன சொல்கிறீங்க நான் செய்கிறேன். அவ பார்த்து சந்தோஷப்படுவார். ஒன்றும் காணலையே, அடையாளத்தை காணலையே, ஒன்றும் நடக்கலையே, நடக்குமா நடக்காதோ, எனக்கு நடக்காது, இதையெல்லாம் இடக்கையால் வலக்கையால் தள்ளி விடுங்க. கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை ஆராய வேண்டாம். ஆனால் கர்த்தர் உங்களது எல்லையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பது உறுதியாகிருங்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. இது போதும். தாவீது தக தகப்பனின் சொற்ப ஆடுகளை பொறுப்பாய் மேய்த்து கொண்டிருந்தான். சங்கீதங்களை இன்பமாய் பாடிக்கொண்டிருந்தான். ஆடுதானே கேட்டிருக்கோம். அவன் நினைச்சானா, எதிர்பார்த்தானா, அல்லது அபிஷேகம் அறிக்கை செய்தானா, நான் ராஜ அபிஷேகம் பெறப்போகிறேன், பெலிஸ்தீன கோலியாத்தை ஒரே நாளில் ஒரே கல்லால் அடித்து வீழ்த்துவேன், சவுல் ராஜாவுக்கு நான் மாப்பிள்ளையாவேன், பின்வரும் காலத்தில் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாகுவேன், நாற்பது வருடங்கள் ஆட்சி செய்வேன், ஏராளமாக பொருட்களை சேகரித்து வைப்பேன், என் மகன் சாலமோன் வந்து கண்டு கட்டுவானா கட்டுவான், இப்படிலாம் சொன்னானா தெரியுமா அவனுக்கு? ஏதும் தெரியும். நமக்கு தெரியும், நமக்கு தெரியும். அவன் அறிக்கை செய்யவும் இல்லை, எதிர்பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. நாம தான் அந்த சரித்திரம் வாசிக்கிறோமே, அதனால் நமக்கு தெரியும். அவன் எதுவும் கேட்கவில்லை, அறிக்கை செய்யவில்லை என்பதற்காக தேவன் திட்டத்தை மாற்றிவிட்டாரா என்ன? ஆடுதானே மேய்த்து கொண்டிருந்தான்.
தாவீதுக்கு தெரிந்ததெல்லாம் கொடுத்த வேலை, கையிட்டு செய்கிற வேலை உண்மையும் உத்தமமாய் இருந்தான். தன் பங்கை நிறைவேற்றுவது பொறுப்பாய் கருத்தாய் ஜாக்கிரதையாக இருந்தான். ஆனால் ஒரு ஆடு தானே சிங்கம் பிடிச்சிட்டு போகுது, சிங்கம் வராமல் இருக்குமா, கரடி வராமல் இருக்குமா, அப்படிலாம் ஆடு தொலையாமல் இருக்க முடியுமா? போகிறது தான், இருக்கிறது தான், இருக்கிற வச்சு பார்த்துக்குவோம், யாரும் கேட்டிருக்கவும் மாட்டார்கள். ஆனால் அந்த ஒரு ஆட்டுக்காக சிங்கத்தை துரத்தி கிழித்து அவன் வாயில் இருந்ததை பிடுங்கி கொண்டு வந்தான். கரடி அதே போலத்தான் ஜெயித்தான். இதைத்தான் கர்த்தர் நம்மை செய்ய சொல்கிறார். ஒரு சின்ன விஷயந்தானே, இதை நாளைக்கு செய்யலாம், இதுதானே, இதுக்கு எதிர்த்து பேசின என்ன, இத்தனை பொறுத்துக்கிட்டோமில்ல, ஒன்று எதிர்த்து பேசின என்ன, அட அவன் ரொம்ப நல்லவங்கப்பா, பேசவே மாட்டேன், இன்னைக்கு என்னமோ பேசிட்டார், அப்படித்தானே சொல்லுவாங்க. நெவர். எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருங்கள். எதிர்த்து பேச மாட்டேன், ஆர்கியூ பண்ண மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், மன்னித்து விடுவேன், என் வேலை சொந்த வேலை நான் பார்ப்பேன். இதில் உறுதியாயிருங்கள். தாவீதைப் போல உறுதியாயிருங்கள். யோசேப்பு செய்யாத குற்றத்துக்கு சிறை தண்டனை அனுபவித்தாலும் அங்கேயும் பொறுப்பாய் இரக்கம் உள்ளவனாய் உதவி செய்வனாய் இருந்தான். அவனுக்கு தெரியுமா, ஒரு நாள் பார்வோன் சொப்பனம் காண்பார், யாருக்குமே தெரியாது, என்னை அழைப்பார்கள், நான் போவேன், ஆவியானவர் எனக்கு மறைவுகளை வெளிப்படுத்துவார், பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உட்காருவேன், என்னை குற்றப்படுத்தினவங்களுக்கே நான் சாப்பாடு போடுவேன். தெரியுமா அவனுக்கு? நமக்கு தெரியல, வரலாறு படிக்கிறோமே. அவனுக்கு ஏதும் தெரியாது. தன் சொந்த வேலை செய்து கொண்டிருந்தான், முறுமுறுக்கவில்லை. நான் செய்யா வர்றவங்க நம்ம அப்படி வரா செய்யாத குற்றத்துக்கு நம்மளை தண்டித்து ஜெயிலில் போட்டிருந்தா நினைத்து பாருங்க, நம்ம எப்படியெல்லாம் யூடியூப்பில் போட்டிருப்போம், அது வாட்ஸ்அப்பில் போட்டிருப்போம், நினச்சி பாருங்கள், ஸ்டேட்டஸில் போட்டிருப்போம். அவன் ஏதும் செய்யலை. தாவீதை பற்றியும் யோசேப்பை பற்றியும் யோபுவை பற்றியும் நாம் படிக்கிறோம், வரலாறுகளை தெரியும். அவரவர் வாழ்வின் யூடேன், நம்முடைய வாழ்வின் யூடேன் கிளைமேக்ஸ் யாருக்கும் தெரியாது. அவர்களுடைய தெரியும் நம்மளுக்கு, ஆனால் அன்றைக்கு அவர்களுக்கு தெரியுமா? தெரியாது. அது மாதிரி தான் இன்றைக்கு நம்முடைய அடுத்த டேர்ன் என்ன ஆகும் தெரியாது, கிளைமேக்ஸ் என்ன தெரியாது. ஆனால் ஒன்று உறுதியாக தெரிந்திருக்க வேண்டும், நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் நம்மளை வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல, அவர் உயர்த்துகிற தேவன், உயர்த்துகிற தேவன். வாக்கு கொடுத்திருக்கிறார், வாக்கு நாம் பெற்றிருக்கிறோம். உடன்படிக்கையின் பிள்ளைகள், இரத்த உடன்படிக்கையின் பிள்ளைகள், இயேசுவோடு இணைந்திருக்கிறோம். அவரோட சக பங்காளி, நமக்கு சுதந்திரம் உண்டு. இத்தனை அறிவு இருந்தால் நாம் அலைக்கழிப்பவே மாட்டோம், நம்ம வேலையை செய்வோம். தெளிவு இருக்க வேண்டும். எல்லாம் தெரிந்தவரோடு இணைந்திருக்கிறோம், அவ்வளவுதான். எப்ப எப்ப எப்படி இதை கேட்காமல் தினப்படி வேலை ஒழுங்கை தவறாமல் கடைப்பிடித்து வருவோம். கர்த்தர் பூரணமாய் சம்பூரணமாய் கொடுத்து வாழ வைத்து நம்மை மகிழ்ச்சியாக்கி தாமும் நம் மூலமாக மகிமைப்படுவார். நம்புங்கள், நம்புங்கள், நம்புங்கள். அப்படியே அற்புதத்வா நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள்.
உங்களுக்கு கொடுத்த வாக்குகள் அந்த நேரம் காலத்துக்காக அவர் பார்த்து கொண்டிருக்கார், மறைவு கட்டி வைத்திருக்கிறார். அந்த நேரம் வந்தவுடனே ஆட்டோமேட்டிக்காக வராது, அதையும் நம்புங்கள். நீங்கள் அவர் எப்படி விரும்ப வேண்டும் என்று ஆயத்தப்பட்டு நிற்கிறீர்களோ அதை சுதந்திரிக்க வேண்டும். நீர் எப்படி சுதந்திரிக்க வேண்டும்? மிகவும் எளிதானது. விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். நான் சுதந்திரிப்பேன், எனக்கு வாக்கு உண்டு, செய்வார். இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன செய்ய சொல்லியிருக்கிறார், அதை நான் நேர்த்தியாக செய்வேன். அட்டாளியை பார்த்து பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது, ஒன்றும் நடக்காது. எழுந்து செயல்பட வேண்டும். அடுத்து என்ன வேலை, அடுத்து என்ன வேலை அப்படின்னு உங்கள் வேலையை மாத்திரம் நீங்கள் பாருங்கள். நாளைக்கே வரும், நாளன்னைக்கே வரும், தயாராகிவிட்டது, ஒட்டகங்கள் புறப்பட்டு விட்டது. அதை நம்புங்கள். இதுதான் உண்மை. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் எங்களை கைவிடுவதில்லை, எங்களை வெட்கப்படுத்துகிறதில்லை, நாங்கள் அசைக்கப்படுவது இல்லை. அடைந்தே தீருவோம், எங்களுக்கு குறித்ததை அடைந்தே தீருவோம். எங்களை மிக உயர்ந்த ஸ்தானத்தில் யாவருடைய கண்களும் பார்க்க உயர்த்த போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அன்றன்றைக்குள்ள வேலை செய்வதற்கு கிருபையும் பலனும் தாருங்கள். அதில் நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. உம்முடைய வாக்குக்கு எந்த என்டோர்ஸும் தேவையில்லை. நீரும் உம் வார்த்தையும் போதுமானது, உம்முடைய கிருபை போதுமானது. இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு இன்றைக்கு என்னை என்ன செய்ய சொல்லி இருக்கிறார், அதிலேயே கவனமாயிருப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.